NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2025 ஆவணி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை 12 ராசிக்காரர்கள், மேஷம் முதல் மீனம் ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே எந்த மாதிரியான பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதற்கு முன்பாக ஒரு சின்ன ஒரு தெளிவுரையாக இந்த 2025 ஆவணி மாதம் என்ன என்ன கிரகங்கள் எப்படிப்பட்ட நிலைமையில இருக்குது அப்படிங்கிறது மிக முக்கியம் இல்லையா? பொதுவாகவே இந்த தமிழ் மாதத்தில் சூரியனுடைய இயக்கத்தை வச்சு தான் தமிழ் மாதங்கள் ஆரம்பிக்கின்றன. ஒவ்வொரு மாதமும் சூரியன் ஒவ்வொரு அமைப்புகளில் இருப்பார். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிடத்தின் நாயகனான தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி என்கின்ற மிகப்பெரிய உயர்நிலை அமைப்போடு அவர் சிம்மத்திலேயே வலுவாக இருப்பார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு நிலைமை. அதை போலவே சூரியனுக்கு 11, அதாவது குரு மிதுனத்தில் இருக்க, சனி அங்கே மீனத்தில் இருக்க, சுக்கிரனுடைய புதனுடைய இயக்கங்கள் கடகத்திலும் சிம்மத்திலும் மாறி இருக்கக்கூடிய அமைப்புகள் இதில் ஒரு பெரிய விஷயம். அதே போலவே இன்னொன்னையும் சொல்லிடணும், கன்னியில் வந்து செவ்வாய் இருப்பது அது ஒரு சுபமான ஒரு நல்ல நிலைமை. ஆக புதனுடைய வீடுகளில் அனைத்து 2 கிரகங்களும் குருவும் செவ்வாயும் இருக்கிற ஒரு அமைப்பு. கடகத்திலும் சிம்மத்திலும் சூரியன் புதன் சுக்கிரன் ஆகிய இந்த கிரகங்கள் இருப்பது ஒரு நிலையில நல்ல ஒரு அமைப்பு. கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறார் என்பதும் பெரிய வகையில் நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய நிலைமை. இப்பொழுது 12 ராசிக்காரர்கள், மீனம் முதல் மேஷம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்ன பலன்களை தரும் என்பதை பார்க்கலாம். சிம்மம், சிம்மராசிக்காரர்களுக்கு ஆகா ஓஹோன்னு சொல்லுவேன். ஆவணி மாதம் என்ன, உங்களுடைய ராசிநாதனாகிய சூரியன் அங்கே ராசியிலேயே ஆட்சியாக இருக்கிறார். ஐயா கேதுவோட சேர்ந்திருக்கிறார் அப்படின்னா கூட 100 ரூபா கிடைக்கிற இடத்துல ஒரு 80 ரூபா கிடைக்கும். நமக்கு அது 80 ரூபா போருங்களே. நம்ம ஒன்றும் அப்படியெல்லாம் முழுக்க முழுக்க கிரகங்கள் எல்லாத்தையும் நமக்கு முழுசாக கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. கிரகங்கள் கொடுக்க ஆரம்பித்து விட்டால் போதும் போதும் என்கின்ற அளவிற்கு கொட்டி கொடுக்கும் இல்லையா? இங்கே பார்த்தீங்கன்னா 80% நல்ல பலனை தரக்கூடிய அளவில் இந்த ஆவணி மாதம் முழுவதும் உங்களுடைய யோகாதிபதியும் ராசிநாதனுமாகிய சூரியன் வலுவாக ராசியிலே இருக்கிறார். இதற்கடுத்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல அப்படியே குரு பகவான் வெற்றியை தரக்கூடிய நிலைமையில் இருக்கிறார். 2ஆம் இடத்துல ராஜயோகாதிபதி 9 கூடியவர் 2ல் இருக்கிறார். ஆக என்ன, பணம் வரப்போகுது, அந்தஸ்து கௌரவம் வலிமையாக இருக்க போகுது. எதை செய்ய முடியாதுன்னு நினைச்சிங்களோ, எதை சாதிக்க முடியாதுன்னு நினைச்சிங்களோ அதை சாதிக்கக்கூடிய அளவிற்கு மன வலிமை கண்டிப்பாக வரப்போகிறது. போட்டிகள் அடியோடு ஒழிய போகின்றன. சட்ட போராட்டங்கள்னு சொல்லும்லப்பா, எப்போ பாரு போலீஸு கோர்ட்டுன்னே அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு ஒரு முடிவு காலமே வராதா, விடிவு காலமே வராதா என்கின்ற மாதிரியாக சட்ட போராட்டங்களை நடத்தி கொண்டிருப்பவர்கள், கோர்ட்டு வழக்கறிஞர் இது போன்ற சூழல்களிலே இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்திலேயே வெற்றி, இந்த மாதத்தில் முழுசாக கிடைக்கலன்னா கூட வெற்றியை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய படிக்கட்டுகள் அமையக்கூடிய ஒரு சிறப்பு மாதமாக இந்த மாதம் இருக்கும். எல்லாம் இருக்கட்டுங்க, அஷ்டமச்சனி நடக்குதே. போன மாதமே சொன்னேன் இல்லையா, அஷ்டமச்சனி இன்னும் ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு ராகு கேது பெயர்ச்சி நடக்கிற வரைக்கும் உங்களுக்கு அஷ்டமச்சனி அப்படியே வேலை செய்யாது, சாதகமற்ற பலன்களை தராது.
ஏனென்றால் கோச்சார வேதை என்கின்ற அமைப்பில் 7ஆம் இடத்துல ராகு இருப்பது ஒரு பெரிய நன்மை. அது அஷ்டமச்சனியை செயல்பட விடாது. ஆனால் 7ல் ராகு இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது பிரச்சனை வருங்களே? ஆமாங்க, ஏதாவது ஒரு சில சூழல்களில் கருத்து வேற்றுமைகள் வருங்க. உள்ளதையும் சொல்லணும் அல்லதையும் சொல்லணும் இல்லையா? கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குங்க. அதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து தாங்க செயல்படணும். இந்த மனைவி கிட்ட எதனா வாய் கொடுக்க போக அங்கேருந்து டபுள் பங்காக அப்படியே திருப்பி அடிக்கிறதுக்கான அமைப்புகள்லாம் வரும். ஆகவே கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் இதாக இருங்க. காதல் அஷ்டமச்சனி நேரங்களில் கை கொடுக்காது. இளைய பருவத்தினருக்கு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. சக்தியை விரயம் பண்ணாதீங்க. 20 வயது 30 வயதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை அமைப்புகள்லாம் கொஞ்சம் போராட்டமாக தான் இருக்கும். அதுக்காக இந்த வேலையை விட தொழிலை விட குடும்பத்தை விட எனக்கு காதல் தான் முக்கியம் என்கின்ற மாதிரியாக ஆண் பெண் உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா மன அழுத்தங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் உண்டுங்க. இதை தவிர்த்து பெரிய சோதனைகள் எதுவும் கிடையாது. பணவரவு நன்றாக இருக்கும், தொழில் முன்னேற்றம் நன்றாக இருக்கும். எல்லா சூழ்நிலையிலையும் குடும்பம் அமையக்கூடிய அமைப்பிற்கான ஒரு ஆதார கட்டமைப்புகள் உருவாகக்கூடியதற்கும் வெற்றிகள் கிடைக்கும், லாபம் கிடைக்கும். வெற்றி வேற லாபம் வேற. ஒரு பொருளை விற்கிறதுனால வரக்கூடியது லாபம். பணவரவிற்கு தடையில்லாத அமைப்பில் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ஒரு அபரிதமான நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய யோக மாதமாக அமைஞ்சிருக்குங்க. அனைத்து சிம்மத்தினருக்கும் இந்த ஆவணி மாதம்.